Bakthiglitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். பக்தி கிளிட்ஸை பொறுத்த வரைக்கும் Chozhi prasannam என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வை உங்கள் நலன் பொருட்டு இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து பார்த்து வருகிறேன். அந்த வகையில பார்க்கும்போது ஒவ்வொரு ஆங்கில மாதமும் Chozhi prasannam பார்க்கிறேன். அப்படி பார்க்கும்போது நவம்பர் மாதம், இந்த நவம்பர் மாதம் எவ்வாறு இருக்கும், அதாவது இந்த சோழி பிரசனத்தை ஒரு விதி, அதாவது எப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த மாதம் எப்படி இருக்கும் என்பதை இந்த நவ கிரகங்களுடைய இருப்பை வைத்துதான் சொல்லணும். அந்த நவகிரகங்களுடைய இருப்பை வைத்து சொல்லும் பொழுதுதான் துல்லியமா சொல்லும். அது அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த காலகட்டத்தை பாத்தீங்கன்னா செவ்வாயை பொறுத்த வரைக்கும் துலாமிலிருந்து விருச்சிகத்துக்கு பயிற்சி ஆகிவிட்டார். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நவம்பர் மாதம் 16ஆம் தேதி வக்கர நிவர்த்தி ஆகின்றார். அதே நேரத்துல தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் அதுல இருக்கக்கூடிய நட்சத்திரம்னு பாத்தீங்கன்னா மூலம், பூராடம், உத்திராடம் ஒண்ணாம் பாதம். அதே மாதிரி களத்திரக்காரன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனை பொறுத்தவரை சிம்மத்திலிருந்து கன்னிக்கு பயிற்சி ஆகிவிட்டார்கள். சூரியனை பொறுத்த வரைக்கும் கன்னியிலிருந்து துலாமுக்கு பயிற்சி ஆகிட்டார். ராகுவை பொறுத்தவரைக்கும் மீனத்திலிருந்து கும்பத்தில் இருக்காங்க, பின்னோக்கி நகர்கின்றார்கள். அதே நேரம் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் வக்ரமாகி பாத்தீங்கன்னா அர்த்தாசிரம சனியாக இருக்கின்றார். அதே நேரம் அவர் வக்ர நிவர்த்தி ஆகிறார். எப்ப பாத்தீங்கன்னா நவம்பர் மாதம் 16ஆம் தேதி. திரும்பவும் அவர் எங்க போறாருன்னு பாத்தீங்கன்னா தன சகாய சனியாக வருகின்றார். அருமையான சந்தர்ப்பம் அது. இந்த நிகழ்வு எப்ப நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா இந்த மாதமாவே அவர் நடந்து போகிறார். அருமையான ஒரு சந்தர்ப்பங்க, அருமையான ஒரு வாய்ப்பு இந்த நவம்பர் மாதம் எவ்வாறு இருக்கும் என்பதை இந்த இடைப்பட்ட காலத்துல, ஏன்னா குருவினுடைய பார்வைக்கு ஏங்கி தவித்துத்தான் போனீர்கள். அந்த வகையில பார்க்கும்போது குரு பகவானை பொறுத்த வரைக்கும் 5, 7, 9 அதே நேரத்துல தனுசை பார்ப்பதை விட கொஞ்சம் தள்ளி போய் மகரத்தை பார்க்கிறார். ஆக குருவினுடைய பார்வையும் கிடைக்கல. இப்படி நவ கிரகங்களும் உங்களை விட்டு நகர்ந்து நிற்கின்ற நேரத்துல எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம சோழி பிரசனத்துல பார்க்கலாம். தனுசு ராசியில் இருக்கக்கூடிய மூலம், தனுசு ராசியில் இருக்கக்கூடிய பூராடம், தனுசு ராசியில் இருக்கக்கூடிய உத்திராடம் ஒண்ணாம் பாதம். ஒரு அருமையான சந்தர்ப்பம் என்றுதான் சொல்லுவேன். ஏன்னா சாமி, எல்லா கிரகங்களும் செவ்வாயாக இருக்கட்டும், களத்திரகாரகன் சுக்கிரனாகட்டும், ஆத்மகாரகன் சூரியனாகட்டும், குருவினுடைய பார்வையும் கிடைக்காத ஒரு காலகட்டம், நவ கிரகங்களும் என்னை நோக்கி நகராத ஒரு காலகட்டத்துல எவ்வாறு நன்மை விளையும் என்கிற கண்டிப்பா விளையும். இறையருளும் குருவருளும் நல்ல தசாபுக்தியும் இருக்குமானால் அற்புதமான பலனை பெறக்கூடிய ஒரு அருமை. சோழி பிரசனம் அதுதாங்க சொல்லும். எங்க பலகீனமா இருக்கோ அந்த இடத்தை பலப்படுத்தும், எங்க பயம் இருக்கோ அங்க பயமற்ற நிலை இருக்கும். அதான் சொல்லுவாங்க இல்லையா, தவித்த வாய்க்கு தண்ணியும் பசித்த வயிற்றுக்கு ஒரு கவன சாதமும், தனிமையில் இருக்கும்போது ஒரு ஆதரவு குரல் தர்ற மாதிரி ஒருத்தர் வர போறாங்க.
கொஞ்சம் ஒரு 15 நாளுங்க, ஒரு 15 நாட்கள், இந்த நவம்பர் மாதம் ஒரு 15 நாட்கள் மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துட்டா போதும். காரணம் என்னன்னா, இவனம் கொடுப்பதை எவன் தடுப்பான், இவன் தடுத்து விட்டால் எவன் கொடுப்பான் என்கிற ஒரு நிலையில தான் கொஞ்சம் நிதானமா இருங்க, பொறுமையா இருங்க. அந்தரங்க விஷயங்களை யார்ட்டையும் கலந்துக்காதீங்க. தானுண்டு தன் வேலை உண்டு என்று இருங்க. நீண்ட தூர பயணங்கள் போகும்போது கவனமா இருங்க. அதே நேரத்துல எதிர்கால திட்டம் இருந்ததுன்னா அந்த திட்டங்களை எல்லாம் கொஞ்சம் நிதானமா ஆற போடுங்க. திருமணம், அந்த திருமண வாழ்வை பொறுத்த வரைக்கும் காதல் திருமணமா இருந்தாலும் பெரியவங்க பார்த்து வைத்த திருமணம் இருந்தாலும் கொஞ்சம் கவனமா யோசிங்க. ஏன் சொல்றேன்னு பாருங்கன்னா, நான் திரும்பவும் ஒரு வரியை சொல்றேன். இவன் கொடுத்தால் எவன் தடுப்பான், இவன் தடுத்தால் எவன் கொடுப்பான். அந்த வகையில சனி பகவான் அருமை. இது வரைக்கும் சனி பகவானை எந்த விதமான நற்பலனையும் நீங்கள் பெற்றதே இல்லைல்ல. இப்ப பெற போறீங்க இந்த நவம்பர் மாசம். என்னன்னு பாத்தீங்கன்னா, சனி பகவானை பொறுத்த வரைக்கும் என்னுடைய அனுபவத்துல இப்ப அர்த்தாசிரமா சனிதான் காரணம். கண்ணீர் சிந்துவதற்கும் வேதனையை அனுபவித்திருக்கும் வாங்கிய கடனை அடைக்க முடியாமல் போராடி ஒரு நிலைக்கெல்லாம் காரணம் இந்த சனிதான். அர்த்தாசிரம சனி என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு எல்லாருக்கும் அப்படி இருக்குமா? இல்லைங்க. எல்லாருக்கும் அப்படி இருக்குமா? சனி பகவான் எல்லோரையும் அந்த வலையில வீழ்த்துவானா? இல்லை. தவறான பாதையை நோக்கி நகர்வதற்கும், தவறான எண்ணங்களை நோக்கி நகர்வதற்கும், தவறான மனிதனுடைய தொடர்பில் இருப்பவருக்கு தானே. கவலைப்படாதீர்கள். இந்த 15 நாட்கள் ஏன்னு பாத்தீங்கன்னா, சனி பகவானை பொறுத்த வரைக்கும் வக்ர நிவர்த்தி ஆகின்றார், சகாய சனியாக மாறப்போகிறார். அர்த்தாசிரம சனி இருந்து சகாய சனியாக எப்ப மாறுறாருன்னா நவம்பர் மாதம் 16ஆம் தேதி. காலம் குறுகியது, மல மல மலன்னு போயிடும், கவலையே படாதீங்க. அருமையான ஒரு சந்தர்ப்பங்க, நல்ல ஒரு வாய்ப்பு. தேவகுரு கைவிட்டாலும் அசுரகுருவாய கடத்திரகாரர்களும் என்னுடைய அருளும் பொருளும் உங்கள் பக்கம் இருப்பதனால கொஞ்சம் நிதானமாக இருக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த மாதம். அதே நேரத்தில் தேக பலம், தெய்வ பலம், மனோபலம் என்று சொல்லக்கூடிய 3 பலத்தையும் இழந்து நிற்கின்ற ஒரு காலத்துல 3 பலம் தான் ஒரு மனிதருக்கு. அடுத்ததா ஒரே ஒரு பலம் இருக்குங்க, அதுதான் புண்ணியம். அந்த பூர்வ புண்ணியம்னு சொல்லுவாங்க. தயவு செய்து நீங்கள் நான் சொல்வதை மட்டும் கொஞ்சம் கவனமா கேளுங்க. அனுபவம் இந்த காலம் அர்த்தாசிரம சனி காலத்துல என்னுடைய அனுபவத்துல திருத்தணி அருகே இருக்கக்கூடிய அந்த பாதஸ்ரீஸ்வரர் ஆலயம் சென்று அந்த சனி பகவானுக்கு அங்க தரக்கூடிய நல்லடையை கொண்டு அபிஷேகம் செய். அவ்வாறு வர முடியும்னா அருகில் உள்ள சனி பகவான் ஆலயம் சென்று மனமுருக பிரார்த்தனை செய்யுங்க. சாட்சிக்காரனை விட சண்டைக்காரன் சிறப்பு அல்லவா, பாதுகாப்பு அல்லவா, நன்மை தரும் அல்லவா. அதே நேரம் ஒரு அருமையான சந்தர்ப்பம். நதி, நம்ம பாரத தேசத்துல நதிகளும் பாவங்களையும் புண்ணியங்களையும் கர்மாவையும் குறைக்கக்கூடியது. அந்த வகையில பார்க்கும்போது இந்த ஐப்பசி மாதம், அதாவது பாத்தீங்கன்னா நவம்பர் மாதம் 17ஆம் தேதி ஒரு அருமையான சந்தர்ப்பம். இதுவரை இந்த சந்தர்ப்பத்தை நீங்கள் செய்யலனா கூட காவிரி ஓடுகின்ற ஏதோ ஒரு கட்டத்துல ஏதோ ஒரு இடத்துல ஒரு 3 முறை முழுகுங்கள். ஒரு 3 முறை மூழ்கி, அதாவது சொல்லுவாங்க முடவன் முழுக்கு என்று சொல்வார். முடியாதவருக்கு முடவன் முழுக்கு.
அருமையா இதை கேட்கின்ற பார்க்கின்ற தனுசு ராசிக்காரர்களுக்கு அற்புதமான பலன். நீங்க அந்த இதை முறை செஞ்சு பாருங்க. அந்த காவிரியில் நீராடி நீராடி நீ கதிரவனை வழிபடுகிற. ஏன்னா ஆதித்யன் என்று சொல்லக்கூடிய சூரியன், அந்த சூரியனுடைய முழுமையான அருளை பெற்றுவிட்டால், ஆத்மகாரகன் பிதிருக்காரனுடைய அருளை பெற்றுவிட்டால், சொன்னேன் அல்லவா, 3 பலம் குறைந்தாலும் நான்காவது ஒரு பலம் தான் பித்ருக்கள். அந்த பித்ருக்களுடைய ஆசி முழுமையா கிடைச்சு தடைகள் தகர்ந்து பிரச்சனைகள் இல்லாத ஒரு நிம்மதியான ஒரு வாழ்வை தரும் இந்த நவம்பர் மாதம் யாருக்குன்னு பாத்தீங்கன்னா தனுசு ராசிக்கு.